திருமதி பிரகன்நாயகி சத்யநாராயணன் வழங்குகிறார். இதோ அந்த உரை.
ஆலயம் அறிவோம் வழங்குவது பிரகன்நாயகி சத்யநாராயணன். எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கிலையால் என்று இரண்யன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீயத் தோன்றிய என் சிங்கபிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே. நம்மாழ்வார் திருவடி போற்றி. ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது ஆந்திர மாநிலத்தில் விசாகப்பட்டினம் அருகே சிம்மாச்சலம் மலையில் அமைந்துள்ள வராக லட்சுமி நரசிம்மர் கோவில் கொண்டுள்ள இடமாகும். இது விசாகப்பட்டினம் கடற்கரையோரம் ரத்னகிரி மலையில் உள்ள வனப்பகுதியின் நடுவில் அமைந்துள்ளது. இது வைணவ தலங்களுள் ஒன்றாகும். கடல் மட்டத்திலிருந்து 800 மீட்டர் உயரத்தில் இது அமைந்துள்ளது. மலையடிவாரத்திலிருந்து மேலே கோவிலுக்கு செல்ல 1000 படிகள் ஏறி செல்ல வேண்டும். மேலே செல்ல வண்டி வசதிகளும் உண்டு. இந்த தலத்தை பற்றிய புராண வரலாறுகள் உண்டு. மகாவிஷ்ணு வசித்து வந்த வைகுண்டத்திற்கு காவல் காக்க இரு துவாரபாலகர்கள் இருந்தனர். விஷ்ணுவை துதிக்க வந்த முனிவர்களை இவர்கள் துன்புறுத்தவே அவர்களுக்கு விஷ்ணு சாபமிட்டார். முதல் துவாரபாலகன் ஹிரண்யகசிபு என்ற அரக்கனாகவும், இன்னொரு துவாரபாலகன் அவன் தம்பி ஹிரண்யாட்சன் என்ற அரக்கனாகவும் பிறந்தான். ஹிரண்யகசிபு அனைத்து தேவர்களையும் கொடுமைப்படுத்தி தானே கடவுள், தன்னையே வணங்க வேண்டும் என்று ஆணையிட்டான். அவனுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனே சிறந்த விஷ்ணு பக்தனான பிரகல்லாதன். நாரதரின் வளர்ப்பிலே வளர்ந்த பிரகல்லாதன் நாராயணா நாராயணா என்று எப்போதும் விஷ்ணுவின் நாமத்தை கூறிக்கொண்டே இருந்தான். இதனால் கோபமுற்ற ஹிரண்யகசிபு பிரகல்லாதனை பல விதத்திலும் கொடுமைப்படுத்தினான். ஆனால் பிரகல்லாதனோ நாராயண நாமத்தை விடவே இல்லை. கடைசியாக ஒரு நாள் ஹிரண்யகசிபு, சொல், உன் நாராயணன் எங்கு இருக்கிறான் என்று பிரகல்லாதனை அதட்டி கேட்க, பிரகல்லாதன் நாராயணன் தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார் என்று பதிலளித்தான். இதோ இந்த தூணில் உன் நாராயணன் இருக்கிறானா என்று கேட்க, ஹிரண்யகசிபு அருகில் இருந்த தூணை எட்டி உதைக்க அதிலிருந்து ஆவேசமாக தூணை பிளந்து நரசிங்க ரூபமாக வந்த விஷ்ணு பகவான் அவனை தன் மடியில் வீட்டு வாசலில் வைத்து தன் கூரிய நகங்களால் அவன் வயிற்றை கிழிக்க அவன் மாண்டு போகிறான். ஒரு முறை பிரகல்லாதனை கடலில் வீசுமாறு ஹிரண்யகசிபு ஆணையிட்ட போது விஷ்ணு பகவான் அந்த மலையின் மீது இறங்கி அவனை காப்பாற்றினார். ஆகவேதான் இது சிம்ஹாத்ரி என்ற பெயரை பெற்றது. முனிவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர் நரசிம்மராக அங்கேயே குடியிருந்து அனைவருக்கும் அருள் பாலித்து வருகிறார். இந்த கோவிலில் உள்ள நரசிம்மர் சந்தன மேனியுடனேயே காட்சியளிக்கிறார். இதை பற்றிய வரலாறு ஒன்று உண்டு.
தந்தை ஹிரண்யகசிபுவின் மறைவுக்கு பிறகு பிரகலாதன் அகோரருக்கு கோவில் ஒன்றை கட்டினான். யுக முடிவில் அது அழியத் தொடங்கியது. மூலவரை சுற்றி மணல் குவிந்தது. அடுத்த யுகத்தில் சந்திர வம்சத்தை சேர்ந்த புரூருவன் என்ற மன்னன் இந்த இடத்தில் இருந்த விக்கிரகத்தை கண்டெடுத்து ஒரு கோவிலை கட்டினான். அந்த சமயத்தில் அசரீரி ஒன்று ஒலித்து விக்கிரகத்தின் மேனியை சந்தனத்தால் பூசி மேனியை காண முடியாமல் செய்ய வேண்டும் என்றும் ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே உண்மை உருவத்தை காண வேண்டும் என்று சொல்ல அப்படியே மேனி சந்தனத்தால் பூசப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் தெலுங்கு கேலண்டர் முறைப்படி வைகாசி மாதம் வளர்பிறையில் 3ஆம் நாள் நரசிம்ம மூர்த்தியின் தரிசனம் அனைவருக்கும் காட்சி தருமாறு சந்தன பூச்சு நீக்கப்படுகிறது. இது அக்ஷய திருதியை தினத்தன்று நடைபெறுகிறது. இந்த கோவிலை பற்றி 11ஆம் நூற்றாண்டு குலோத்துங்க சோழனின் கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. கங்க மன்னர்கள் 13ஆம் நூற்றாண்டில் இந்த கோவிலை விரிவாக்கியுள்ளனர். கோவிலில் உள்ள விக்கிரகம் வராக மற்றும் நரசிம்ம அவதாரங்களின் அடையாளத்தை காட்டுவதாக அமைந்துள்ளது. கோவிலின் நடுவே கர்ப்ப கிரகம் அமைந்துள்ளது. அதன் நடுவில் ஒரு சிறிய மேடையில் மூலவர் சந்தன பூச்சு பூசப்பட்டு லிங்கம் போல காணப்படுகிறார். வைகாசி மாதம் சந்தன பூச்சு நீக்கப்படும் சமயத்தில் அவர் தனது உண்மை தோற்றத்துடன் காட்சி தந்து அருள்கிறார். இதில் அவர் திரிபங்க தோரணையுடன் இரண்டு கைகள், காட்டுப்பன்றியின் தலை, சிங்கவால், மனித உடல் ஆகியவற்றுடன் காட்சி தருகின்றார். இரு பக்கங்களிலும் ஸ்ரீதேவியும் பூதேவியும் உள்ளனர். ஆண்டாள், லக்ஷ்மி, ஆழ்வார் ஆகியோருக்கு தனி சந்நிதிகள் உள்ளன. கர்ப்ப கிரகத்திற்கு இடது பக்கம் கப்பஸ்தம்பம் என்ற ஒரு தூண் மணிகளாலும் பட்டு துணியாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த தூணிற்கு அடியில் சந்தான கோபாலரின் யந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இந்த தூணை கட்டிக்கொள்பவர்கள் புத்திர பாக்கியம் பெறுவர் என்பது ஐதீகம். கோவிலின் பிரதான வாயில் கலி கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. கோவில் ஓரிய பாணியில் அமைந்துள்ளது. கோவிலில் பல முக்கிய விழாக்கள் உண்டு. கல்யாண உற்சவம் மற்றும் சந்தன யாத்திரோற்சவம் ஆகியவை சிறப்பு விழாக்களாக அமைகின்றன. ஏராளமான பக்தர்கள் சந்தன யாத்திரையில் பங்கு கொள்கின்றனர். காலம் காலமாக லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் ஸ்ரீ வராக லட்சுமி நரசிம்மர் அனைவருக்கும் சர்வ மங்களத்தை தர ஞானமயம் சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி திருமதி பிரகநாயகி சத்யநாராயணன்.